ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malliserial தாங்க. malliserial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு என்னடா இந்த நாய்க்கு வந்து என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி வந்து பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலைங்க. அவள் வந்து ஒரு திட்டத்தை வந்து வகுத்து வச்சிருக்கா. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து போட்டு தள்ளிடணும். அதுக்கு வந்து ருத்ரனை வந்து செட் பண்ணியிருக்கோம். அந்த ருத்ரனை வந்து சரியாக வந்து வேலை பார்க்க விடாமல் வந்து தடுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கு வந்து செம டென்ஷன். அந்த டென்ஷனை வந்து எப்படி வந்து போக்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நேராக வந்து நான் வந்து கதிரேசன் கிட்ட வந்து போயிட்டு வந்து பேசிட்டு வரேன். யாரோ வந்து அங்கே வந்து தடுக்கிறாங்க, வெண்பா வந்து கடத்துறான்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னான். அப்போது வெண்பா வந்து கடத்தக்கூடிய ஒரே ஆள் வந்து கதிரேசன் மட்டும்தான். விஜய்க்கு வந்து இப்போது பணபலம் இருந்துருந்துச்சுன்னா அவனை அவனுடைய பொண்ணை வந்து கடத்துறதுக்கான அதிகாரம் வந்து இருக்குது. ஏதோ ஒன்று ப பணம் இது வந்து பிளாக்மெயில் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடத்துறதுக்கு வந்து ஆளுங்க வந்து நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து கடத்துறதுக்கு வந்து யாருக்கு வந்து உரிமை இருக்குது? அவங்களுடைய தாத்தாவுக்கு மட்டும்தான் வந்து உரிமை இருக்குது. அவர் மட்டும்தான் வந்து கடத்துறதுக்கு வந்து பிளானை வந்து போட்டு வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரெக்டாக வந்து கெஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து அந்த இடத்துக்கு வந்து போய்ட்றாங்க. போயிட்டு வந்து கதிரேசன் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன என்னுடைய ஆளை வந்து யாரும் வந்து தடுக்கிறாங்க, அந்த ஃபேமிலி வந்து யாருன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே வந்து ஃபோன் பண்ணி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து யார் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த விஷயத்த வந்து நேராக வந்து கதிரேசன் சொட்டத்தலை மண்டங்கிட்டேயும் அதுக்கப்புறம் நிஷா கிட்டேயும் வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே நீ வந்து சொல்லிட்ட, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், எனக்கெல்லாம் வந்து அதுக்கும் எனக்கும் வந்து எந்த சம்மந்தமும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து அப்படியே வந்து மலுப்ப பார்க்குறாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுக்கப்புறம் வந்து லண்டன் வந்து போயிட்டா க கடத்துனது வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை ஆகிடும் அப்படின்ட்டு கதிரேசன் இருந்துட்டு நாங்கள் வந்து எதுக்காக வந்து பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நிஷாவும் இருந்துட்டு அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையில்லை, உங்களுடைய தெய்வம் தேவையில்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்லை, எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பண்ணதே வந்து போதும் அப்படின்ற மாதிரி வந்து நிஷா வந்து பயங்கர டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து முதல்ல வெளியே போறியா, இல்லை வந்து நானே வந்து உன் கழுத்தை வந்து பிடிச்சி வந்து வெளியே தள்ளணுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நிஷாவே வந்து பயங்கரமாக வந்து டென்ஷனாக ராஜேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ரொம்ப வந்து சூப்பர் நிஷா, நீ வந்து எப்படியோ வந்து இப்போ தான் வந்து ஒரு உருப்படியான வந்து வேலையை வந்து பண்ணியிருக்க, இப்போ தான் வந்து உன் மேலே வந்து எனக்கு வந்து கொஞ்சமாச்சும் வந்து மரியாதை வந்து வருது அப்படின்ற மாதிரி வந்து ஏதோ வந்து நீ வந்து பண்ண, அந்த ராஜேஸ்வரியை வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து போயிடுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு நாங்கள் வந்து எதுக்காக வந்து அவங்கள வந்து தடுக்கிறோம், அவங்க வந்து எக்கேடு கெட்டு போனால் எங்களுக்கு என்ன, அவள் வந்து எப்படி இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து கண்டுக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா இருந்துட்டு வந்து ஓப்பனாக வந்து பேசிடுறாங்க. உடனே கதிரேசனும் வந்து ஆமாம் நாங்கள் வந்து எதுக்காக வந்து பேசணும், நாங்கள் வந்து எதுக்காக வந்து அவளை வந்து கடத்தணும், அவள் வந்து யாரோ நாங்கள் வந்து யாரோ, அதெல்லாம் அதான் கோர்ட்டே வந்து முடிவு பண்ணியாச்சுல, இதுக்கப்புறமும் வந்து நாங்கள் வந்து சும்மா வந்து அவங்க பின்னாடி இவங்க பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து சுத்த போகிறதில்ல அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசனும் வந்து ஜகா வந்து வாங்குறாரு. நல்லாவே வந்து தெரியுது அவர் வந்து ஏதோ வந்து பூசி மழுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் வந்து ஃபுல்லாக வந்து நிஷாவுடைய கண்ட்ரோல் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றது வந்து அவருக்கு வந்து தெரிய வந்திருக்கு. அதனால் வந்து ராஜேஸ்வரியும் வந்து எதுவும் வந்து பேச முடியாமல் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே வந்து நடக்காத மாதிரி வந்து சரி ஓகே வீட்டை விட்டு வந்து வெளியே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரி போன உடனே வந்து நிஷா இருந்துட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. யாருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க? நர்மதாவுக்கு வந்து ஃபோன் அடித்து என்ன நடக்குது, அங்கே வந்து என்ன ஆச்சு, யார் வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நர்மதாவுக்கு வந்து தெரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன பெரிய விவகாரமாக வந்து போயிட்டுருக்கு, நம்மளை வந்து காப்பாற்றினவங்களை வந்து இப்படி வந்து வலைவீசி வந்து தேடிட்டு இருக்காங்களே, இது வந்து ஒன்றும் வந்து சரியில்லையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நர்மதாவுக்கு வந்து தோணுதுங்க. அதுவும் வந்து கரெக்டு தான். என்ன இது வந்து ஒன்றும் வந்து சரியில்லாத மாதிரி வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வேலையை வந்து நம்ம வந்து எடுத்ததே வந்து தப்பாக போச்சு அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதை வந்து நீங்கள் வந்து எடுத்ததே வந்து தப்பாக தான் போச்சு, அதை வந்து நீங்கள் வந்து கைவிட்டுட்டு வந்து இப்பயே வந்து கைவிட்டுட்டு வந்து போகிறது வந்து உங்களுக்கும் நல்லது, அதுக்கப்புறம் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்காச்சும் வந்து புரிய வருதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் உங்களுக்கு வந்து புரிய வந்துருச்சு. உங்களுடைய கூட வந்தாரே ஒரு கூட்டாளி ஆதவன் சொல்லிட்டு அவருக்கு வந்து எப்போ வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவருக்கு மட்டும் புரிய வந்தது நல்லா நெத்தி அடி மாதிரி ஒரு அடி அடித்தா வந்து கண்டிப்பாக வந்து புரிய வரும். அப்போது நீங்கள் வந்து எல்லாருமே வந்து சைலண்ட்டாக வந்து அவங்கள விட்டு வந்து வெளியே போயிடுவீங்க. அது வரைக்கும் வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.